சண்டாளன் என்ற வார்த்தை என்ன அவ்வளவு பெரிய குற்றமா? சங்க இலக்கியத்துல இல்லையா?
வேசி மகன், தாசி மகன், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து இலக்கியத்துலலாம் இருக்கு. அப்ப அதை நான் பயன்படுத்தி யாரை வேணா திட்டலாமா? இல்ல அப்படி பார்த்தா தேவதாசி முறைன்னு ஒரு முறையே இருந்திருக்கு. அப்ப அது அன்னைக்கு இருந்தது சரிதானா, அப்ப இன்னைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு கஸ்தூரி போன்ற லூசுங்க கேட்குற மாதிரி இங்கேயும் வைக்கலாமா, இன்னொரு தடவை கொண்டாடலாமா? அதை வந்து ஒரு அவச்சொல்லாகத்தான் வந்து உங்களோட சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கிறீங்க. அதை சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க. இந்த ஆளுக்கு வரலாறும் தெரிய மாட்டேங்குது, சமூகமும் தெரிய மாட்டேங்குது, ஒரு இளவும் புரிய மாட்டேங்குதுன்றதுதான் பிரச்சனையே. எங்க சண்டாளன் அப்படின்ற வார்த்தையோட மூலம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மனுநீதியில தான் இருக்கு. மனுநீதி படி பார்த்தீங்கன்னா ஒரு சூத்திர ஆணுக்கும் ஒரு பார்ப்பன பெண்ணுக்கும் பிறந்த குழந்தைய சண்டாளன்னு சொல்லுவாங்க.
அவங்கள சமூக புறக்கணிப்பு செய்வாங்க, ஒதுக்கி வைப்பாங்க.
அதுக்காக தான் சண்டாளன்னு சொல்றது. Sattai duraimurugan பேசின பழைய வீடியோ, அந்த வார்த்தை சண்டாளன்ற வார்த்தை எவ்வளவு மோசமான வார்த்தை, அதெல்லாம் வந்து பொது வெளியில பயன்படுத்தலாமான்னு சாட்டை துரைமுருகனே பேசின வீடியோ, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ, உன் வீடியோ தான், உன் மூஞ்சி தான், உன் குரல் தானே. தப்பு தப்பா வேற சொல்றாங்க. கோர்ட்டில் இருந்து விடுவிக்கப்பட்டார் அப்படின்றாங்க. வழக்கு வழக்கு தான், ரிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கேஸுக்கு ரிமாண்ட் பண்ணணும்னு எதுவும் அவசியம் இல்லை. இவர் வெளியே போய் சாட்சியை கலைச்சிருவாரு வச்சிருவாருன்னு போறதுக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாது. ஏன்னா பக்காவா அயன் கிளாடா வீடியோ இருக்கு. நீ முதல்ல டெபாசிட் வாங்க முடியுமான்னு பாரு. உன் கட்சி டெபாசிட் கூட வாங்கல. இதுல வந்து பக்கத்து இலைக்கு பாயாசன்ற மாதிரி திரும்ப வந்து ஜெயிக்க முடியுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒருத்தர் பனையூர் பாபுன்னு நினைக்கிறேன் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம ஃபேமஸானவர் ஷாலூர் ஆனவாஸ், அவங்கெல்லாம் பொது தொகுதியில் தான் நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. பெரிய கடுப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த குடிப்பெருமை அப்படிங்கிறது. மலம் என்பதை நீங்க எந்த மொழியில சொன்னாலும் அது மலம் தானே. சாதின்றதை எந்த மொழியில சொன்னா என்ன, அது சாதி சாதி தானே. சும்மா சப்பக்கட்டு கட்டுறதுக்காக எதையாவது உளறிக்கிட்டு இருக்கிறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்றைக்கு seeman அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. சாட்டை துரைமுருகனுக்காக வக்காலத்து வாங்கி அவர் பேசுவதற்காக வந்திருந்தார். சண்டாளன் என்ற வார்த்தை என்ன அவ்வளவு பெரிய குற்றமா? அப்படி போட்டு துள்ளுறீங்க, குதிக்கிறீங்க, யாருமே சொல்லலையா? கலைஞர் அதை பயன்படுத்தலையா? சங்க இலக்கியத்துல இல்லையா? அப்படியெல்லாம் வந்து நிறைய பேசியிருக்கிறார். சண்டாளங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது ஒரு பெரிய குற்றமா? கலைஞரை இழிவுபடுத்திட்டாரு, சாதியை இழிவுபடுத்திட்டாருன்னு போட்டு அவ்வளவு பேசுறீங்களே, இது சரியான்னு ஒரு கேட்டுக்கிறார் இல்லையா? உங்களுடைய பார்வை என்ன?
தாசி, வேசி, வேசி மகன், தாசி மகன், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து இலக்கியத்துலலாம் இருக்கு. அப்ப அதை நான் பயன்படுத்தி யாரை வேணா திட்டலாமா? அடுத்த கேள்வி அதுதான் என்னோட கேள்வி. இது வந்து நாங்க கண்டுபிடிச்ச வார்த்தை இல்லை, இந்த பாட்டே நாங்க கண்டுபிடிச்ச பாட்டு இல்லை, இது அதிமுக கண்டுபிடிச்ச பாட்டு. கைது பண்ணா நீங்க அதிமுக காரனை தான் போய் கைது பண்ணணும் இப்படின்லாம் பேசுறதெல்லாம்
ஆமா, அப்பெல்லாம் நீ கண்டுக்கவே இல்லை, பேசவே இல்லை.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவர் ஒரு படத்துல இந்த மாதிரிலாம் டயலாக் வச்சு அப்பவே வந்து கண்டிக்கப்பட்டு எல்லாமே வந்து அதெல்லாம் வந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
வடிவேல் பேசினதாக
இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு, நேற்று வந்ததுன்னு நினைக்கிறேன். Sattai duraimurugan பேசின பழைய வீடியோ, அந்த வார்த்தை சண்டாளன்ற வார்த்தை எவ்வளவு மோசமான வார்த்தை, அதெல்லாம் வந்து பொது வெளியில பயன்படுத்தலாமான்னு சாட்டை துரைமுருகனே பேசின வீடியோவும் அதை தொடர்ந்து அதை வேற சொல்லும்போது தப்பு தப்பா வேற சொல்றாங்க. கோர்ட்டில் இருந்து விடுவிக்கப்பட்டார் அப்படின்றாங்க. வழக்கு வழக்கு தான், ரிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கேஸுக்கு ரிமாண்ட் பண்ணணும்னு எதுவும் அவசியம் இல்லை. இவர் வெளியே போய் சாட்சியை கலைச்சிருவாரு வச்சிருவாருன்னு போறதுக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாது. ஏன்னா பக்காவா அயன் கிளாடா வீடியோ இருக்கு அப்படின்றப்போ இதுக்கு மேல எந்த சாட்சியும் கலைக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. இதுல ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வழக்கு நடக்கட்டும், வழக்கு நடந்து தீர்ப்பு வந்து தண்டனை கொடுத்ததுக்கப்புறம் உள்ள போட்டோம். இப்பவே ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து சவுக்கு சங்கரை arrest பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து பல்வேறு டாக்குமெண்ட்ஸ் இருந்தது, ஃபைல்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் அவர் ஏதாவது மாத்திடுவாருன்றதுக்காக அவரை கைது பண்ண ரிமாண்ட் பண்ணாங்க. இவரை ரிமாண்ட் பண்ணாம விட்டுருக்குறாங்க, அவ்வளவுதான். அந்த ரிமாண்ட் பண்ணாம விட்டு வெளியே வந்த நேரத்துல பேசும்போது எனக்கு அந்த வார்த்தையே இப்பதான் தெரியும். அது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ, உன் வீடியோ தான், உன் மூஞ்சி தான், உன் குரல் தானே. அப்போ உன் சௌரியத்துக்கு, அதாவதுங்க ஆரம்ப கட்டத்துல எல்லாம் நீங்க உட்பட பல சேனல்ல பேசும்போது என்ன கேட்கும்போது என்ன கேட்பாங்கன்னா, சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் என்ன தொடர்பு, அதை பத்தி பேசுவோம் வாங்களேன் அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க. அது அவரோட பர்சனல் லைஃபுங்க, நம்ம உள்ள போகக்கூடாது, அதை பத்திலாம் நம்ம பேசக்கூடாதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா பொது வெளியில் ஒரு நாகரிகமான அரசியல் செய்யக்கூடிய நபர்கள் செய்ய வேண்டிய வேலை இதுதான். யாரையும் பர்சனலா தாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒருத்தர் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் தண்ணி அடிக்கிறவராக இருக்கலாம், தம் அடிக்கிறவராக இருக்கலாம், திருமணம் தாண்டிய உறவு வைத்தவராக இருக்கலாம், இல்லை திருமணம் செய்யாதவராக இருக்கலாம், இல்லை மனைவியை விட்டு பிரிந்தவராக இருக்கலாம். இப்படி எத்தனையோ விஷயங்கள் அவரோட பர்சனல் லைஃப்ல இருக்கலாம். அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. மக்களுக்கு அவங்க என்ன செய்ய போறாங்க, செய்யறேன்னு சொல்றாங்க, அவங்களோட கொள்கை என்னன்னு பேசுறாங்களோ அதை பத்தி மட்டும்தான் விமர்சிக்கணும் அப்படிங்கிறது தான் நாகரிகமான அரசியல். ஆனா எவ்வளவுதான் நாகரிகமான அரசியல் செய்யறது அப்படின்ற அளவுக்கு ஒரு கட்டாயத்துக்கு நம்மளை தள்ளுறாங்க.
சண்டாளங்கிற வார்த்தை எங்க ஊரு ராமநாதபுரத்துல சாதாரணமா ஊர்ல பேசிக்குவாங்க, அதானே, இது எங்கேயும் பேசலையான்னு சொல்றாரு.
எங்க சண்டாளன் அப்படின்ற வார்த்தையோட மூலம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மனுநீதியில தான் இருக்கு. மனுநீதி படி பார்த்தீங்கன்னா ஒரு சூத்திர ஆணுக்கும் ஒரு பார்ப்பன பெண்ணுக்கும் பிறந்த குழந்தைய சண்டாளன்னு சொல்லுவாங்க.
அவங்கள சமூக புறக்கணிப்பு செய்வாங்க, ஒதுக்கி வைப்பாங்க.
அதுக்காக தான் சண்டாளன்னு சொல்றது.
தீண்டத்தகாதவர்களாக முதல் தீண்டாமே அதான்.
அதாவது அதான் அனுலோமம் பிரதிலோமம்னு சொல்லுவாங்க. அனுலோமம்னா என்னன்னா ஒரே சாதிக்குள்ள திருமணம் பண்றது இல்ல. மேல் சாதிக்கார ஆம்பளை வந்து கீழ் சாதிக்கார பொம்பளை கூட புள்ள பெத்துக்கலாம். புள்ள பெத்துக்கிட்டா அந்த புள்ளைய வளர்க்க வேண்டியது அந்த அம்மாவோட பொறுப்பு, அவனுக்கு பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்றது அனுலோமம். பிரதிலோமம்னு சொல்றது என்னன்னா கீழ் வர்ணத்துல இருக்கக்கூடிய ஒருத்தன் மேல் வர்ணத்தை சார்ந்த பெண்களோடு தொடர்பு கொண்டு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவர்கள்லாம் அவுட் காஸ்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு அதுல இருக்கிறதுலே அதிகபட்சமா சொல்றதுதான் சண்டாளன்.
வரண அடுக்கில்
ஏன்னா சூத்திரானுக்கும் ஒரு பார்ப்பன பெண்ணுக்கும் அப்படின்னு கீழ்மட்டத்துல இருக்கிற வர்ணமும் மேல் மட்டத்துல இருக்கிற வர்ணத்துல உள்ள பெண்ணுக்கும் பிறக்கிற குழந்தை, அந்த சண்டாளனின் வேலை சுடுகாட்டில் பிணங்களை எரிப்பது அப்படின்னு மனுநீதியில எழுதி வச்சிருக்கு. சரிங்களா? அப்ப அதை வந்து ஒரு அவச்சொல்லாகத்தான் வந்து உங்களோட சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கிறீங்க. அதை சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க. அதே போலவே அன்னைக்கு இன்னொரு வீடியோ பார்த்தேன், அண்ணன் சீமான் பேசுனதுதான், பழைய வீடியோவா இப்போ உள்ளதான்னு தெரியல. கிருஷ்ணதேவராயர் ஆட்சி வந்தபோது அங்கிருந்து நாயக்கர்கள் ஆட்சி வருது. அப்ப இங்க மலம் அள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது இங்க இருக்க தமிழெல்லாம் வந்து அவ்வளவு சாதாரணமாடா போடா, மலமாது அள்ளுறதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே அங்க ஆந்திரால இருந்து தெலுங்கர்களை கூட்டு வந்து
ஈரோடு இடைத்தேர்தல்
இங்க மலமல்ல வச்சாங்க. அவங்க தான் சக்கிலியர்கள், அவங்கள தான் இப்போ வந்து அருந்ததியர்னு பேர் மாத்திட்டாங்க. மலமல்ல தானடா கூட்டு வந்தான் அப்படின்லாம் பேசி வச்சிருந்தாரு. இந்த ஆளுக்கு வரலாறும் தெரிய மாட்டேங்குது, சமூகமும் தெரிய மாட்டேங்குது, ஒரு இளவும் புரிய மாட்டேங்குதுன்றதுதான் பிரச்சனையே. இந்த மலம் அள்ளுதல், மலத்தை கிளீன் பண்ற வேலைன்றதே எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் இந்தியாவுக்கு வந்த பிறகுதான் இந்த வேலையை ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி இந்த வேலை கிடையாது. ஏன்னா நமக்கு கக்கூசுன்ற பழக்கமே கிடையாது, பொது வெளிதான், அதுக்கு பேரே வெளியே போறது தான்.
பொதுவெளி தான், வெளியே போறதுன்னா அதுக்கு பேரு
அப்போ இந்த கக்கூசுன்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னா டச்சு வார்த்தை. அதோட ஒரிஜினல் வேர்டு என்னன்னா கக்கா ஹவுஸ்ன்னு தான் பேரு. கக்கா ஹவுஸ் தான் வந்து கக்கூஸ்னு பின்னாடி மாறுதுன்னு வைங்களேன். ஆங்கில வார்த்தை வந்து லேபரட்டரி தான், கக்கூஸ் கிடையாது. ஆங்கில வார்த்தை லேபரட்டரி அதுக்கு பேரு. அப்போ இந்த ஐரோப்பியர்கள் வந்த பிறகுதான் இந்த கக்கூஸ் அள்ளுற வேலை வருதுன்றத ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்ப அப்ப இந்த அருந்ததியினர் வந்து எதுக்காக நாயக்கர்கள் அங்கிருந்து கூட்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்து போக்குவரத்துன்றது குதிரை தான். அப்ப இந்த குதிரைக்கு தேவையான சேணம்னு சொல்றாங்கல்ல, இந்த உட்கார்ற சீட்டு, அந்த கடிவாளம், அந்த லெதர்ல செய்யக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கு, அந்த தோல் சார்ந்த பணிகளை செய்ததுதான் அவங்க வேலை.
தோல் பணிகள்.
அப்போ இப்படி தோல் பதனிடும் தொழில் அப்படின்ற ஒரு தொழிலுக்காக, அதுவும் அரசு பணியாக வந்தவங்க, அரசாங்கத்துக்கு உண்டான படைகளுக்கு உண்டான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த வேலைகளை செய்வதற்காக வந்தவர்கள். ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, விஜயநகர பேரரசு அழிஞ்சு போய் நாயக்க மன்னர்களும் காலியாகி ஆற்காடு நவாபு வந்து ஆற்காடு நவாபும் வெள்ளைக்காரன் கையில போகும்போது என்ன ஆகுது, ஆங்கிலேயர்கள் இங்க தோல் பதனிடும் தொழிற்சாலைகளை உருவாக்குகிறார்கள். டேனரி அப்படின்னு சொல்லக்கூடியது, இல்லை இந்த குரோம் ஃபேக்டரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை இண்டஸ்ட்ரியலைஸ் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இவர்கள் தோல் உற்பத்தின்றது வந்து உற்பத்தியோட வேகம் வந்து இவர்களது தோல் உற்பத்தி வேகத்தோட கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு அதிகம். அப்ப இந்த தொழில் போட்டியின் காரணமாக இந்த தோல் பதனிடும் வேலையவே இவங்களால செய்ய முடியாம அதை விட்டுட்டு நஷ்டத்துல ஒண்ணுக்கும் வழி இல்லாம இருக்கிறாங்க. அப்ப வேறு வழி இல்லாமல் ஆங்கிலேயரிடம் இந்த வேலை இருக்குன்னு சொல்லும்போது, சரி நாத்தமா இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு தோல் நாத்தம், இது இந்த நாத்தம் அப்படின்னு சொல்லி தங்களை சகித்து கொண்டு அந்த வேலையில அவங்க இறங்கி தள்ளப்பட்டார்கள்னு தான் நம்ம சொல்லணும். இப்படி ஒரு வரலாறு இருக்குன்றதே புரியாம லூசுத்தனமா
ஆனா லாஜிக்கா சில விஷயங்கள் சொல்றாரு இல்லையா, சங்க இலக்கியங்கள்ல இருக்குது.
எது பாளையக்காரர்கள் காலத்திலேயே வந்து மலமல்ல கூட்டு வந்தாங்கன்னா
இல்ல அப்படி இல்லை, இப்ப சங்க இலக்கியங்கள்ல சண்டாளங்கிற வார்த்தை இருக்குது, திருவாசகத்துல இருக்குது, தேவாரத்துல இருக்குது, ஏன் கந்த சஷ்டி கவசத்துல இருக்குது, கோயில்ல படிக்கிட்டு இருக்கிற.
எந்த பொருளில் இருக்குன்னு பார்க்கணுங்க. எந்த பொருளில் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அந்த இடத்துல எல்லாம் வருது. எப்படி வருதுன்னா, நீ இந்த மாதிரி பாவங்கள்லாம் செஞ்சா இப்படி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு பிறவியாக நீ போய் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதனால செய்யாத அப்படின்றதுக்காக ஒரு உதாரணம், நேர்மறை உதாரணம் எதிர்மறை உதாரணம்னு இருக்குங்க. உதாரணத்திலேயே ரெண்டு வகையான உதாரணம் இருக்கு.
ஆனாலும் அது ஒரு இழிவான இது அப்படின்னு தானே.
இல்லைங்க. அப்ப ஒரு வார்த்தை இருக்குன்றதே வந்து இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக யார் மேல வேணா பயன்படுத்தலாமா? நானும் அதான் கேட்டேன்.
ஒரு காலத்தில் சண்டாளன்னா என்னன்னு தெரியாது, ஒரு வசை சொல்லுங்கிற மாதிரி புரிஞ்சு வச்சிருக்கலாம், எல்லாரும் பயன்படுத்தியிருக்கலாம். 90களுக்கு பிறகுதான் இந்த எழுச்சிகள் வந்து பெரிய அளவுல பேசப்படுது, தலித் இயக்கங்கள் வருது, இந்த விழிப்புணர்வு வருது. முந்தைய திராவிட இயக்கத்தில் உள்ள தலைவர்கள் கூட பேசியிருக்கிறாங்க, மாத்திக்கிட்டாங்க. பின்னாடி யாரும் அதை பேசுறதுல மாத்திக்கிட்டாங்க. அப்படித்தானே அப்ப யாரு செஞ்சாலும் தவறுன்னு தானே பேசணும். நீங்க அதை மட்டும் எப்படி சரி இருந்துட்டு போட்டுன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ஏங்க யாரும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி இப்ப நீங்க பேசுனீங்க அது தவறுன்னு சொல்றோம், அவ்வளவுதானே சொல்றோம். என்னைக்கோ பேசுனாங்கன்றதுக்காக இன்னைக்கு பேசுறது சரியாயிடும்னு சொல்ல முடியுமா? இல்ல அப்படி பார்த்தா தேவதாசி முறைன்னு ஒரு முறையே இருந்திருக்கு, அப்ப அது அன்னைக்கு இருந்தது சரிதானே, அப்ப இன்னைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு கஸ்தூரி போன்ற லூசுங்க கேட்கிற மாதிரி இங்கேயும் வைக்கலாமா? இன்னொரு தடவை கொண்டாடலாமா? என்னைக்கோ யாரோ செய்த தவறுகளை சரி செய்வதுதான் வரலாறு. நம்ம வரலாறை படிக்கிறது எதுக்கு படிக்கிறோம்? அன்னைக்கு இந்த தப்பெல்லாம் செஞ்சாங்க, அந்த தப்பு நம்ம இன்னைக்கு செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் படிக்கிறது. ஆனா நீ என்ன பண்ற, உன் வாய்க்கு வந்ததை பேசுற, கண்டா மேனிக்கு பேசுறது. அரசியல்ல வந்து நாகரிகம்ன்றது வந்து சுத்தமா நாசமா போனது தமிழ்நாட்டுல seeman அரசியலுக்கு வந்த பிறகுதான்.
ஏடிஎம்கே இந்த பாட்டை ஏற்கனவே போட்டு அவங்க பிரச்சார பாடல்களா பயன்படுத்தியிருக்கிறாங்க, தேர்தலில் பயன்படுத்திருக்காங்க. அப்பெல்லாம் சும்மா இருந்துட்டீங்க, மற்றவங்களாம் பேசும்போது கேட்க மாட்டீங்க, இப்ப நாங்க பேசினா மட்டும் தப்பா வந்துருச்சான்னு கேட்கிறாரு அவர்.
இது எப்படி இருக்குன்னா, நீ ஏன்டா மார்க் வாங்கல அப்படின்னு கேட்டா அவனும் தான் மார்க் வாங்கல இவனும் தான் மார்க் வாங்கலன்ற மாதிரி இருக்குது. நீ என்ன அவங்க ஏடிஎம்கே அந்த பாடலை என்னைக்கோ போட்டாங்க, அதெல்லாம் தூக்கிட்டாங்க, அவங்க அதை இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களா?
எனக்கு தெரிஞ்சு பயன்படுத்தல.
அப்புறம் நீ தானே இன்னைக்கு வந்து தேடி பிடிச்சி அதை எடுத்துட்டு வந்து பயன்படுத்துற.
யூடியூப்ல இருந்தது பார்த்தேன் பாடினேன்றாரு.
யூடியூப்ல கதை கூட தான் இருக்கு, அதையும் படிச்சு வந்து மேடையில பேச வேண்டியது தானே. என்ன இருக்கு வேணாலும் பேசுவீங்களா நீங்க? அரசியல் என்பது கொள்கைகளை முன்வைக்க வேண்டும், மக்களை முன்வைக்க வேண்டும். மக்களை முன்வைத்து இந்த கொள்கைகளின் மூலமாக மக்களுக்கு என்ன மாற்றத்தை, வாழ்வின் உயர்வை நாங்க எப்படி கொண்டு வர போறேன்னு நீ பேசணும்னா நீ அரசியல்வாதி. எதிர்கட்சி மீது இந்த கட்சி இப்படி வச்சிருக்க கொள்கைகள்லாம் தப்பு தப்பா இருக்குங்க, இந்த கொள்கையால மக்களுக்கு கேடு, மோடி வந்து நீட்டு கொண்டு வந்திருக்காரு பேச, அதை நீ என்னைக்கா பேசியிருக்கியா?
அதுல காங்கிரஸ் கொண்டு வந்ததுன்னு சொல்றாருல்ல.
காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டு வேற, மோடி கொண்டு வந்திருக்க நீட்டே வேறங்க. காங்கிரஸ் கொண்டு வந்த நீட் வந்து எங்கெல்லாம் வந்து 10th +2லலாம் வந்து நிறைய இடங்கள்ல வினாத்தாள்கள்லாம் கசியுது, உள்ள பூந்து பிட்டு போடுறாங்க, அதெல்லாம் அந்த நிறைய போட்டோஸ் வந்துருக்கு. ஜன்னல் மேலாம் ஏறி உள்ளத்துக்கு போடுறாங்க. ஒரு பொண்ணு பீகார்ல இங்க 12th வந்து இங்கிலீஷ்ல வந்து 180 மார்க் வாங்கியிருக்குன்னு மார்க் ஷீட் வச்சிருக்கு. அந்த பொண்ணை கூப்பிட்டு உன் பேரை இங்கிலீஷ்ல எழுதுன்னு சொன்னா இங்கிலீஷ்ல எழுத தெரியல, ஆங்கிலத்துல வேற எதுவும் எழுத சொல்லல, அந்த பொண்ணோட பேரை எழுத சொல்றாங்க, அதுக்கு எழுத தெரியல. ஆனா ஆங்கிலத்துல 180 மார்க் வாங்கியிருக்குன்னு மார்க் ஷீட் வச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல இந்த பிரச்சனை இருக்குன்றதுக்கு அப்போ அந்த மாநிலங்கள்ல எல்லாம் இதை ஒழுங்குக்கு கொண்டு வரணுன்றதுக்காக தான் நீட் கொண்டு வர்றதாக காங்கிரஸ் சொன்னது. அதுவும் மாநில அரசுகளின் விருப்பத்திற்கு ஏற்பதான் இருந்தது.
அதுவும் எப்போ வரை இருந்தது? ஜெயலலிதா அம்மையார் இறக்கும் வரை இருந்தது. ஜெயலலிதா அம்மையார் இறக்கும் வரை நீட்டுக்கு அவங்க ஒப்புதல் கொடுக்கவே இல்லை. மாநிலம் கையெழுத்து போட்டு கொடுக்காம நீட்டை உள்ள கொண்டு வரவே முடியாது. அதை கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? மாஃபா பாண்டியன் தான். அப்போ அது கல்வி அமைச்சராக இருந்த மாஃபா பாண்டியன் தான் போய் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வர்றாரு டெல்லியில. கொடுத்துட்டு வந்து என்ன சொல்றாரு, வந்து இறங்கின உடனே ஏர்போர்ட்ல வச்சு சொல்றாரு, நாங்க நீட்டுக்கு எதிராக போராடுவோம். யோ, இப்பதானே கையெழுத்து போட்டு கொடுத்து தனியா வந்திருக்கிற அப்படின்னு தான் கேட்க வேண்டிய மக்கள் வந்து அது தெரியாம கேட்காம இருக்கிறாங்க. சரி, அவங்க தான் கேட்கலையே. அண்ணன் seeman தமிழர்களுக்கு தமிழர்களுக்குன்றார, தமிழர்களுக்கு நீ கேட்க வேண்டியது என்ன? இன்னும் சொல்ல போனா அவர் மேல என்னெல்லாம் அலிகேஷன் இருக்கு தெரியுங்களாங்க? ஒரு சிங்கள நடிகையை காதலிச்சாருன்னு சொல்லி ஒரு அலிகேஷன் இருக்கு. அந்த டைம்ல அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நான் இலங்கையை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வேன்னு அவர் பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு.
ஆமா, அவர் மட்டும் இல்ல, நாம் தமிழர் தம்பிகளும் இப்படி செய்யணும், ஈழத்தமிழர்கள் நமக்கு ஒரு உறவு உருவாக்கணும்.
ஆமா, அடுத்தால பாத்தீங்கன்னா நான் வந்து அதை விட்டுட்டாரு. விட்டுட்டு நான் ஒரு விதவை பெண்ணை தான் திருமணம் செய்வேன் அப்படின்னாரு. அது எந்த டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்துக்குமார் அந்த தனித்தமிழ் நம்ம தமிழகம் பேசிட்டு இருந்தாரு, அவரோட மனைவி. எதுக்காக? அவங்க விதவைன்றதுக்காகவா? அதெல்லாம் இல்லை. அவங்க மாமனாருக்கு 100 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு, சரிங்களா? இதை நான் சொல்லலை, திருச்சி வேலுசாமியும் சொல்லியிருக்கிறாரு, சூர்யா சிவாவும் சொல்லியிருக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு 100 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது. இப்ப ரெண்டு பேருக்கும் சண்டையா இருக்குது, சாட்டை துரைமுருகனுக்கும் சீமானுக்கும். அந்த சொத்தோட போய் யார் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு. அந்த மாமனார் வந்து இவன் சினிமாக்காரனா இருக்கான், பாதியிலே விட்டு போனாலும் போயிடுவான், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவன் வெறுமனா பொலிட்டிஷியன் மாதிரி தானே இருக்கான், இவனே பரவாயில்லன்ற மாதிரி சாட்டை துரைமுருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ எத்தனை இடத்துல பொம்பளைங்க விஷயத்துல உன் பேர் அடிபடுதுன்னு பாரு. இலங்கையை சார்ந்த நடிகைன்றாங்க, அப்புறம் ஒரு விதவை பெண்ணுன்றாங்க, அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஜயலட்சுமி, இப்ப கடைசியா வந்து காளிமுத்து வீட்டுல கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. கல்யாணம் பண்ணாலும் அந்த அம்மா வந்து அவங்க தாய்மொழி வந்து தெலுங்கு வேற, இவர் மலையாளி வேற. அப்ப எத்தனை விஷயம் நமக்கு தலை சுத்துதுங்க. எனக்கு ஒரு மலையாளியாக பிறந்து ஒரு சிங்கள பெண்ணை காதலித்து, ஒரு கன்னட பெண்ணை காதலித்து, ஒரு தெலுங்கு பெண்ணை கல்யாணம் செய்து இவர் தான் தமிழரை காப்பாற்ற போறாரு.
அவருடைய அரசியல் தவறுன்னு சொல்லுங்க.
ஏங்க, அவரு இவ்வளவு தூரம் இறங்கி பேசும்போது இதை கூட நாங்க பேசக்கூடாதுன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? நான் இவ்வளவு நாள் நான் பேசினது கிடையாது. இத்தனை நாள் நான் சீமானை பற்றி பேசும்போது இந்த விஷயத்தெல்லாம் நான் எதுவுமே சொன்னது கிடையாது. நீ வந்து தமிழகத்துக்காகவே தன் வாழ்நாளை பூரா அர்ப்பணிச்ச ஒரு தலைவரை நீ பாராட்ட வேண்டாம். அவர் கொள்கைகளை எதிர்த்து பேசு, எல்லாமே பேசு. 200 ரூபா ஊப்பின்னு இப்போ இதுக்குள்ள ஒரு 50 கமெண்ட் போட்டுருவாங்க. இந்த இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இடம் வர்றதுக்குள்ளே போட்டுருவாங்க, போடட்டும், அதை பத்திலாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாம கேட்கறது என்னன்னா, ஒரு தலைவரை, மறைந்த தலைவரை இழிவுபடுத்தும் விதமாக எப்படி நீ பேசுவ?
துரோகம் செய்தார்.
ஏங்க, திராவிட சுடுகாட்டில் 3 ஆண்களுக்கு நடுவே ஒரு பெண் படுத்திருக்கிறான்னு நீ பேசுவ, அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்கணும்.
கலைஞர் நீங்க வந்து
நீ கேட்கிற மாதிரியே நானும் கேட்கிறேன். உனக்கும் தமிழுக்குமே அங்க எங்கேயுமே சம்பந்தமே வரல. ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாப்புல விஜய் பார்த்து, அவர் என்ன சொல்ல, இதுல தமிழே வரலையே அப்படின்னு பேரு. அது மாதிரி உன் லைஃப்ல தமிழே வரலையே.
அவர் பேசுற அரசியல் தவறு அப்படி கூட வச்சுக்குவோம். ஆனா அவர் சில கேள்விகளை முன்வைக்கிறார். அப்ப திருமா வந்து பொது தொகுதியில் நிக்க முடியுமா, பொது தொகுதியில சீட் வாங்க முடியுமா அப்படிலாம் கேட்கிறாருல்ல.
அதாவதுங்க, திருமா வந்து பொது தொகுதியில ஜெயிக்க முடியுமா முடியாதான்ற கேள்வியெல்லாம் நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல் விஷயம், முதல் பாயிண்ட், அதை நீ கேட்க வேண்டியதில்லை. அதை பத்தின கவலையும் உனக்கு தேவையில்லை. நீ முதல்ல டெபாசிட் வாங்க முடியுமான்னு பாரு. உன் கட்சி டெபாசிட் கூட வாங்கல. இதுல வந்து பக்கத்து இலைக்கு பாயாசன்ற மாதிரி திருமா வந்து ஜெயிக்க முடியுமான்னு கேட்டுட்டு இருக்கிறிய. அந்த கவலை வந்து திருமா அவர்கள் தான் கவலைப்படணும். அதுக்காக அவங்க வந்து ஜெயிக்கலாம் இல்லைன்னுலாம் கிடையாது. ஒருத்தர் பனையூர் பாபுன்னு நினைக்கிறேன் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம ஃபேமஸானவர் ஷாலூர் ஆனவாஸ், அவங்கெல்லாம் பொது தொகுதியில் தான் நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. பக்கத்து இலைக்கு பாயாசம் ஊத்துங்கன்ற கதையெல்லாம் வேணாம். நீ எத்தனை பேர் முதல்ல பொது தொகுதியில நிப்பாட்டி இருக்கிற? சரி, அதெல்லாம் வேணாம். நீ எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்கியிருக்கிற அதை முதல்ல சொல்லு. உள்ளாட்சி தேர்தலில் டெபாசிட் வாங்கியிருக்கியா? சொல்லுவாங்களே, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதோ வானத்துல ஏறி வைகுண்டம் போனானான்ற மாதிரி உனக்கே டெபாசிட் வாங்கவே வக்கு இல்லை. இதுல திருமாவுக்கெல்லாம் நீங்க வந்து பரிதாபப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அவர் வந்து மக்கள் தலைவராக அவர் உருவெடுத்து பல ஆண்டுகள் ஆச்சு.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே அவரை டார்கெட் பண்ணி சில கேள்விகள் வருது. நீங்க வந்து சாதி ஆணவ கொலை அப்படிங்கிறத குடிப்பெருமை கொலைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரோஷினி நாடார் வந்து என்னுடைய வேர் என்னுடைய சாதியில் இருக்குது, அதனால நான் போட்டுக்கிறேன்னு சொன்னாங்க, அதை நான் ஆதரிக்கிறேன்னு பேசினாரு அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்லி சொல்றாங்க. அப்ப அதெல்லாம் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, ரெட்டியார் மாநாட்டுல KNR போய் பேசினார்ல, அதை கேட்க வேண்டியது ஏன்கிட்ட ஏன் கேட்குறீங்கன்னு கேட்கிறாரு.
ரோஷினி நாடார் வந்து நாடார்னு பேருக்கு பின்னாடி சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலின் புரிதல் இல்லைன்றதுனால தான் காரணம். அவங்க வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது அங்கே எல்லாருமே ஒரு ஃபேமிலி நேம்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராபர்ட்சன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. ராபர்ட்சன் ஃபேமிலி அப்படின்னு சொன்னா அவங்க வீட்டில் எல்லாருக்குமே ராபர்ட்சன் ராபர்ட்சன் பேர் முடியும். வில்லியம் ராபர்ட்சன், அவங்க ஒய்ஃப் ஏஞ்சலினா ராபர்ட்சன், அவங்க பையன் ஜான் ராபர்ட்சன் அப்படின்னு எல்லாருக்கும் அந்த வச்சுப்பாங்க. இப்போ இந்த பொண்ணு என்ன நினைச்சுக்கிட்டாங்க, அது மாதிரி நாடாருன்றது வந்து ஒரு அந்த ஃபேமிலி நேம்ன்ற மாதிரி ஒரு பேர் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டா அவங்க போட்டுக்கிட்டாங்க. அது அவர்களின் சமூக அரசியல் புரியாமை. அங்க வந்து என்ன ஆகும்னா பேர் மாறிக்கிட்டே இருக்கும். ராபர்ட்சன் ஃபேமிலியில இருக்கிற ஒரு பொண்ணு வந்து வேற ஒரு வில்லியம்சன் ஃபேமிலியில போய் கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களோட அந்த ஃபேமிலி நேமே வந்து வில்லியம்சன் மாறிடும். இங்க அப்படி மாறிடுமா? ஒரு நாடார் பொண்ணு வந்து ஒரு ஐயர் பையன் வீட்டுக்கு போய் கல்யாணம் பண்ண உடனே கீதா நாடார் வந்து கீதா ஐயங்காரா மாறிடுவாங்களா? அந்த சமூக புரிதல் இல்லாம அந்த பொண்ணு பண்ணாங்க அப்படிங்கிறத அது ஏதோ ஒரு பெரிய புரட்சி மாதிரி இவர் அப்படியே முட்டு கொடுக்கறதும், அதுல எனக்கு பெரிய கடுப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த குடிப்பெருமை அப்படிங்கிறது. பேசுறது சாதியை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அதுல என்ன, அதை தமிழ்ல சொல்லிட்டா மட்டும் சரியா போயிடுமா? பேரை மட்டும் சமஸ்கிருத பேர் இல்லை பாத்தீங்களா, நான் வந்து வடமொழி சொல்லி இல்லாம தமிழ்ல சொல்றேன்னு சொல்லிட்டா மட்டும் மாறிடுமா? ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, rose is rose is rose in rose in whatever name you call it அப்படின்றது. அது மாதிரி மலம் என்பதை நீங்க எந்த மொழியில சொன்னாலும் அது மலம் தானே. சாதின்றதை எந்த மொழியில சொன்னா என்ன, அது சாதி சாதி தானே.
சும்மா சப்பக்கட்டு கட்டுறதுக்காக எதையாவது உளறிக்கிட்டு இருக்கிறாரு.
திருமாவை பத்தி சொல்லும்போது திருமா வந்து என்னமோ வந்து கண்டிக்கிறாரு. ஆனா திருமாவுடைய தமிழ் மண் பத்திரிகையில தானே ரவிக்குமார் வந்து பெரியாருக்கு எதிராக தொடர எழுதினாரு. அப்ப எங்க போனாரு?
ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டுங்க. பெரியாருக்கு எதிராக எழுதட்டும், அண்ணாவுக்கு எதிராக எழுதட்டும், கலைஞருக்கு எதிராக எழுதட்டும், அதெல்லாம் அந்த இயக்கங்கள் பார்த்துப்பாங்க. நீ உன் வேலையை விட்டுட்டு ஏன் அடுத்தவங்க வேலையை பார்க்குற? பெரியாரை பத்தி ஒருத்தர் விமர்சனம் பண்றாருன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திராவிட கழகம். அண்ணாவை பற்றி ஒருத்தங்க விமர்சனம் பண்றாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திமுகவுக்கும் உள்ள பொறுப்பு. கலைஞரை பத்தி ஒருத்தர் விமர்சனம் பண்றாருன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திமுகவின் பொறுப்பு. அங்கெல்லாம் உனக்கு யார் பொறுப்பு கொடுத்தது? அந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய ஆள் உனக்கு என்ன? உன் கட்சியை பத்தி கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லுன்னு சொன்னா அதை நீ இதுவரை பதில் சொல்றது இல்லை. பதிலுக்கு பதில் வேற வேற கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறிய. ஆங்கிலத்துல இதை வாட்டர் போட்ரின்னு சொல்லுவாங்க. நாம ஒரு கேள்வி கேட்டா கவுண்டமணி சொல்லுவாரு, நாம ஒரு கேள்வி கேட்டா பதிலுக்கு அவன் ஒரு கேள்வி கேட்பான் பாருங்க.
அசந்து போற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க.
அதுக்கு அர்த்தம் வந்து நமக்கு அங்க புரியாது, வீட்டுக்கு போய் யோசிச்சாதான் புரியுன்னு. அந்த மாதிரி உடனே சொல்றதே தான் இவர் வேலையா இருக்குது. கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு என்னைக்காவது பதில் சொல்லியிருக்காரா? சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்தினியே, ஏன் ஏன் பயன்படுத்தினேன்னா, ஆமாங்க பயன்படுத்தினது தப்பு, முடிஞ்சு போச்சு, சாப்டர் முடிஞ்சது. நான் தம்பிகளுக்கு சொல்லியிருக்கேன், அன்னைக்கு அந்த தம்பி கொஞ்சம் தப்பி தவறி பேசிட்டாரு, இன்னொரு தடவை வேற யாரும் அது மாதிரி பேசாம நான் பாத்துக்கிறேன், வருந்துகிறேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு சப்ஜெக்ட். அதுக்கு சுத்தி சுத்தி முட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறியே தவிர, நான் மட்டும் தான் சொன்னேன்னா அவன் சொல்லலையா இவன் சொல்லலையான்னு இருக்கியே. நீ தப்பு செஞ்சியா இல்லையா கேள்விக்கு நேரா பதில் சொல்லு. நீ திருடினியா இல்லையான்னு கேட்டா, ஐயா நான் மட்டுமாயா திருடுறான், அவன் கூட தான் திருடினாயா, இவன் கூட தான் திருடினா, இவன் கூட தான் திருடினா, நாங்களாவது பார்த்தா திருடதான் ஐயா செஞ்சோம், இவன் கொலை பண்ணியிருக்காயா அப்படின்லாம் பேசிட்டு இருந்தா என்ன நியாயம் அது? நீ திருடினது உண்மையா இல்லையா? ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொல்லு, வேற எதுவும் பதில் சொல்லிட்டு இருக்காது.
முன்னாடி சமூக நீதி இயக்கங்கள்ல தொடர்புல இருந்தவர், பெரியார் இயக்கங்கள் மேடைகள்ல வந்து நிறைய பேசினவர். இவருக்கு புரியாமலாம் அவர் பேசல. இவருக்கு தெரியும் அது தவறு அப்படின்னு தெரியும். தெரிஞ்சும் இவ்வளவு ஆர்கியூமெண்ட், வாக்குவாதம், பத்திரிகையாளர்களோட முரண்பாடு, பதிலுக்கு பதில் மோதுறாரு. இப்படி பேசி ஒரு அரசியல் கட்சியை தலைவர் என்ன பேரை வாங்கிட முடியும்? அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நாடார் வந்து சாணார் வந்து நாடார பேரை மாறினாங்கல்ல, பள்ளர் வந்து தேவேந்திர குலர்னு பேர் மாத்திக்கிட்டாங்கல்ல, சின்ன மேலன்னு பேரை வந்து இசை வேளாளர் மாத்திக்கிட்டாங்கல்ல, அந்த மாதிரி நீங்களும் பேரை மாத்திக்கிங்க, உங்களை அவ்வளவு அவமானமா இருந்தா மாத்திக்கிங்க அப்படின்றாருல்ல.
நான் மாத்தணுமா வேணாமான்றதை நீ சொல்லக்கூடாது, அது ஏன் சௌரியம், சரிங்களா? இப்போ என்னையே நிறைய பேர் கேட்பாங்க, கருப்பு சட்டை போடுறீங்க, நாத்திகரா இருக்கீங்க, பேரை மட்டும் கிருஷ்ண வேல்னு வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதை கிருஷ்ண வேல்னு வச்சுக்கிறதா வச்சுக்க கூடாதான்றதை முடிவு பண்ண வேண்டியது என்னோட உரிமை. அதெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது. அது கெசட்ல அந்த பேர் இருக்கு, அந்த பேரை மாத்தணும்னு கேட்கணுமா வேண்டாமான்றது அவங்களோட உரிமை, சரிங்களா? அதெல்லாம் நீ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீ செஞ்சது சரியா தப்பான்றதுக்கு மட்டும் பதில் சொல்லு. பேரை மாத்தினா மட்டும் அந்த சாதிக்கான அர்த்தம் வந்து மாறிட போதா? அந்த இழிவு நீங்கிருச்சா? அவங்களெல்லாம் மேலே கொண்டு வந்து அவங்க அந்த தங்களுடைய அந்த இழிநிலையிலிருந்து வெளியே வந்து பொருளாதாரம் மற்றும் சமூக நிலையில மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இழிவு நீங்கும். அதுக்கு உண்டான வேலையை செய்யறத பார்க்கணுமா? பேரை மாத்தி வச்சிரு. இப்ப நம்ம ஆள் பண்ணி வச்சிருக்கிறாரு யாரு? மோடிஜி. குற்றவியல் சார்ந்த 3 சட்டங்களுக்கு பேரை மட்டும் சமஸ்கிருதத்துல மாத்தி வச்சிருக்காரு. அந்த மாதிரி பேரை மட்டும் மாத்திட்டா சரியாயிடுமா? அதுவும் பாத்தீங்கன்னா நான்லாம் பயந்து போயிட்டேன். அவரு நம்ம தோழர் மருதையன் பேசுற விஷயங்கள்லாம் பார்த்தா செடிஷன் ஆக்டை எடுத்து அதை விட மோசமா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ பேரை மாத்துவதெல்லாம் ஒன்றும் நடக்க போறது இல்லை. நீ அந்த மக்கள் முன்னேறுவதற்கு நீ ஏதாவது ஒரு சின்ன துரும்பையாவது கிள்ளி போட்டிருக்கியா? இல்ல. நீ எதுக்காக இப்படி இறங்கி ரொம்ப கேவலமா பேசுற அப்படின்னு சொன்னா, சாவு வீட்டுல எச்சி சோறு திங்கிற வேலை இது. என்னன்னா, ஒருத்தன் செத்துருப்பான். அப்ப செத்தவனை பார்த்து அவன் தாண்டா உன்னை கொன்னான், அவன் தாண்டா உன்னை கொன்னான்னு அந்த வீட்டுல இருக்கவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு பேச சில பேர் லூஸ் மாதிரி பேசுவாங்க. அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்ல, சாட்டை துரைமுருகனை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் அவர் வராரு.
ஏன்னா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. திரள் நிதி வரணுன்றதுக்காக தான் பேசிட்டு இருக்காங்க. இவங்க கட்டமைச்சு வச்சிருக்கிற பிம்பம் என்ன? இலங்கையில் அந்த போரில் தோல்வி என்பது ஏற்பட்டதுக்கு காரணம் கருணாநிதி. அப்ப திமுகவை நான் திட்டுவேன், நான் திமுகவை நிறைய திட்டினேன்னா அந்த புலம்பெயர்ந்த எல்லாத்தையும் இழந்து அங்க போய் கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற புலம்பெயர்ந்த மக்கள் எனக்கு திரள் நிதி தருவாங்க. இது ஒண்ணுதான் அவர் திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரே காரணமே. திமுகவை பற்றியோ திராவிட இயக்கத்தை பற்றியோ திராவிட இயக்க கொள்கைகளை பற்றியோ எதுவுமே அவருக்கு தெரியாது. என்னைக்காவது கொள்கையை பத்தி என்னைக்கு அவர் பேசினாருன்னு ஏதாவது ஒரு வீடியோ எனக்கு காமிச்சிருங்களேன். தனிநபர் தாக்குதல், அவதூறு பேசுதல், வாய்க்கு வந்ததை பேசுதல், இதை தவிர அவர்கிட்ட வந்து என்னைக்கு கொள்கை நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கு, அதுக்கு என்னங்க கொள்கை, அதை சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கறோம். விஜயகாந்த் காலத்துல இருந்து எல்லாரும் யாரும் கொள்கையே சொல்ல மாட்டாங்க,
இல்ல, கொள்கை அறிக்கை போட்டாங்க, நிறைய விமர்சனங்கள் வந்தோடனே அதை பதுக்கிட்டாங்க.
ஒழிச்சு வச்சுக்கிறாங்க எல்லாத்தையும்.
ஆமா, இப்ப அதை வெளியே கொண்டு வந்தோன்னா அது நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால வச்சிருக்கிறாங்க.
ஏன்னா விஜயகாந்த் தான் ஃபர்ஸ்ட் சொன்னார், கொள்கையை சொன்னோம்னா நீங்க எல்லாம் காப்பி வச்சுடுவீங்கன்னாரு. அதுல இருந்து எல்லாரும் பிடிச்சிக்கிட்டாங்க, நாங்க கொள்கையெல்லாம் இப்ப சொல்ல மாட்டோம், ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சொல்றோம் அப்படின்னு. நீங்க ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் பார்ப்போம், கொள்கையை முதல்ல சொல்லி தொலைங்க. என்ன கொள்கைன்னு சொன்னாதானே மக்கள் வந்து யோசிப்பாங்க, சரி போட்டு போட்டு தான் பார்க்கலாமேன்னு. எனக்கு தெரிஞ்சு உங்க கொள்கை பூரா மாடு மேய்க்க சொல்றதும் சாணியில வேலையை தான் நீங்க கொடுப்பேன்றீங்க. அது வந்து அந்த படிக்காத இளைஞர்களுக்கு அது ஒரு ஆறுதலா தெரியுது. நம்ம வந்து கஷ்டத்துல இருக்கிறோம், ஒருவேளை இந்த ஆள் வந்தா இந்த வேலையை கூட கவர்மெண்ட் வேலையை ஆக்கிடுவாங்க போல அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை அதுதான். அவர் பேசுறது பூரா என்ன பேசுறாரு? படிச்சு என்னையா ஆகப்போகுது, கம்ப்யூட்டர் படிச்சுட்டு வரட்டும், எத்தனை டன் சாணி எண்ணலான்னு நான் கம்ப்யூட்டர்ல என்ட்ரி போட சொல்றேன்.
அவரு அவரோட பையனை வந்து கான்வென்ட்ல தானே படிக்க வைக்கிறாரு, இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைக்கிறார், கான்வென்ட்ல படிக்க வைக்கிறாரு. அப்புறம் மத்தவங்களுக்கு மட்டும் அப்படி சொல்லுவார் அவர்.
அவர் அப்படித்தான் சொல்லுவாருங்க. அவர் ரஜினிகாந்த் மாதிரிங்க. ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னா, தன் குடும்பத்தில் இருக்கும் பெண்கள் எல்லாம் முற்போக்காகவும் விடுதலையாகவும் இருப்பதை பற்றி சந்தோஷப்படக்கூடிய அதே ரஜினிகாந்த் தான் திரைப்படத்துல வரும்போது மட்டும் என்ன சொல்லுவாரு, பொம்பளைனா எப்படி இருக்கணும் தெரியுமா, பொம்பளைனா பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும், புடவை கட்டணும், பேசக்கூடாது, பஜாரி மாதிரி கத்தக்கூடாதுன்னு சினிமால வந்து ரசிகனுக்கு ஒரு கருத்து சொல்லுவாரு. அதைத்தான் சீமானும் செய்யறாரு. என்ன செய்யறாரு, தான் பிள்ளைக்கு வேக்சின் போடுவாரு, போட்டு வேக்சின்லாம் பன்னாட்டு சதி அப்படின்னு பேசுவார். யாரும் வேக்சின் போடாதீங்க அப்படின்னாரு. படிக்க வைக்கிறதுனா தான் பிள்ளைய கொண்டு போய் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைப்பாரு. மற்றவனெல்லாம் படிக்காத, படிக்க என்ன ஆக போகுது, வா மாடு மேய்க்கலாம், சாணி பொறுக்கலாம் அப்படின்னு கூப்பிடுவாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே குரல்ல ஒத்த குரல்ல தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே மோடியை எதிர்த்து பேச மாட்டாங்க. அப்ப எத்தனை விஷயங்கள் ஒத்து போகுது பாருங்க. அதான் இவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்ததே எதுக்குன்னா மக்களை ஏமாற்றி எங்கேயாவது காசு ரெடி பண்றதுக்கான, அதாவது இந்த திரள் நிதியை ரெடி பண்ணி இசுசு கார், அதுவும் ஒன்று முன்னாடி ஒன்று வச்சிருந்தாரு, இப்போ 4 வச்சிருக்காருன்றாரு அப்படின்னு சொல்றாங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு தனியாக ஒன்று இருக்கான், மனைவிக்கு தனியாக ஒன்று இருக்கான், இவருக்கு தனியாக 2 வச்சிருக்காராம். தம்பி, அவரோட தம்பி Sattai duraimurugan அவரு 2 கார் வச்சிருக்காராம். மாசம் வாடகையே 2 லட்ச ரூபா கொடுக்குறாராம். ஒரு சிலர்லாம் குடியிருக்கிற வீடே வந்து 2 லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க. அந்த 2 லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கினவங்க எல்லாம் வந்து சொந்த உழைப்பில் வந்த பணத்தில் வாங்கினவங்க. இது மாதிரி திரள் நிதியில வாங்குறவங்க எவ்வளோ என்ன வேணா பண்ணுவாங்க, என்ன எப்படி வேணா பண்ணுவாங்கன்னு வைங்களேன். ஃபுல்லாக குடிச்சுட்டு பொது இல்லை ப்ரெஸ் மீட்லலாம் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு கொஞ்சம் கூட ஒரு சபை நாகரிகம் இல்லை அவை அடக்கம் எதுவுமே இல்லாம தமிழ்நாட்டு அரசியலில் நாகரிகமே என்பதை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்ற ஒரு வேலையை முதல்ல எடுத்தவர் இவர் தான். விஜயகாந்த் காலத்துல கூட அவர் இந்த அளவுக்குலாம் தரம் தாழ்ந்தெல்லாம் பேசினது கிடையாது.
அரசியல் பேசுவார், அதிரடியா பேசுவார்.
அரசியல் பேசுவார், தரம் தாழ்ந்தெல்லாம் பேசுனது கிடையாது. இவர் வந்து எந்தவித தரமும் இல்லாமல் பேசுறது தான் இவரோட வேலையா இருக்கு.
கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.